அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது மிகவும் அற்புதமான விஷயம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்ய வேண்டிய பூஜை. இந்த பூஜையினால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்பது ஏற்படும். அஷ்ட ஐஸ்வர்யங்கள் அப்படின்னா 8 விதமான ஐஸ்வர்யங்கள் நமக்கு ஏற்படும். அஷ்டலக்ஷ்மிகளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். நமக்கு ஐஸ்வர்யம் அப்படின்னு சொன்னால் நாம் பணத்தை மட்டுமே நினைப்போம். எவ்வளவுதான் நமக்கு கிட்ட பணம் இருந்தாலும் நமக்கு ஆரோக்கியம் என்பது இருக்கணும். மற்றவர்கள் நல்லா இருக்கணும் என்ற நல்ல ஒரு மனம் என்பது இருக்கணும். திருப்தி என்பது இருக்கணும். இதெல்லாம் இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் அதெல்லாம் வீண்தான் இல்லையா? அப்போது இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் நாம் மகாலட்சுமி தாயாரை பூஜை பண்ணணும். நிறைய வீட்டில் சாப்பாடு இருந்து கூட, அரிசி இருந்து கூட நம்மால் சாப்பிட முடியல, சாப்பிட்டது ஜீரணமாகலை அப்படின்னாலும் அதுவும் ஒரு தரித்திரம்தான். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது இவையெல்லாம் சமநிலைப்பட்டு எல்லாம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை சிறப்பான விதத்தில் நாம் பூஜை செய்ய வேண்டும். அப்போது பிறந்திருப்பதோ சித்திரை மாதம், இந்த தமிழ் மாதத்தினுடைய முதல் மாதம். இந்த 12 மாதங்களும் நமக்கு நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை நாம் பூஜை செய்வது தவறு ஒன்றும் கிடையாது. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது முக்கோடி தேவர்களும் குடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே இடம் கோமாதா. கோமாதாவிற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முளை கட்டிய மொச்சையை நீங்கள் ஆகாரமாக கொடுக்க வேண்டும். இந்த முளை கட்டிய மொச்சை முன்னாலே நாம் அதை தண்ணீரில் ஊற வச்சு அன்றைய தினம் நைட்டு முளை கட்டிட்டோம் அப்படின்னா, ஒரு துணியில் போட்டு கட்டிட்டோம் அப்படின்னாக்கா மறுநாள் கொஞ்சம் கொஞ்சமாக அது முளை வந்திருக்கும். நிறைய வந்தால் கூட அது ஒரு மாதிரி வாசனையாக இருக்கும், மாடுகள் சாப்பிடாது. அதனால் அந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு இரவு போதும், நல்லா டைட்டாக கட்டி வச்சுட்டு காற்று போகாமல் அதற்கு மேலே ஏதாவது மூடி வச்சுடுங்க. ஒரு கிண்ணம் அந்த மாதிரி மூடி வச்சு அதற்கு மேலே ஒரு கல்லோ ஏதோ ஒன்று வெயிட்டாக வச்சுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா முளை வந்திருக்கும். அதில் வெல்லம் கலந்து, நிறைய வெல்லம் கூட கோக்களுக்கு நாம் வைக்கக்கூடாது. அதனால் கொஞ்சமாக வெல்லத்தை நல்லா கலந்து விட்டுட்டு கொண்டு போய் கோமாதா எங்கே இருக்கோ அந்த இடத்துல வைக்கணும். அப்படி வைக்கும்போது காலில் பாதணிகள் நாம் போட்டிருந்தோம் அப்படின்னாக்கா செருப்பு, அதை நாம் அதாவது கழற்றி விட்டுட்டு அதற்கு பிறகு தான் கோமாதாவிற்கு நாம் வைக்கணும். வச்சுட்டு கோமாதாவினுடைய பின்புறம் பிருஷ்டபாகம் அப்படின்னு சொல்லுவாங்க, மகாலட்சுமி தாயார் இருக்கக்கூடிய இடம், அங்கே நமஸ்காரம் பண்ணிட்டு நாம் வரணும்.
இந்த மாதிரி நாம் அதாவது ஒரு குறைந்தபட்சம் 8 வெள்ளிக்கிழமை, அதிகபட்சம் 16 வெள்ளிக்கிழமைகள் செய்து பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், நல்ல மாற்றம் என்பது வரும். ஸ்ரத்தை இருக்கணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் இதை செய்யணும் அப்படின்ற ஒரு ஸ்ரத்தை மட்டும் இருந்தால் போதும். நிச்சயமாக தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு ஏற்படும். அடுத்து அதாவது மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லும்போது மல்லிகைப்பூ தாயாருக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் மல்லிகைப்பூ வந்து இப்போ சீசன் அப்படின்றதுனால இப்போ இந்த பூஜையை நீங்கள் துவங்கினீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த பூஜை வந்து நீங்கள் 8 வாரம் பண்ணி முடிப்பதற்கு உள்ளாக அந்த சீசன் அப்படின்றது இருக்கும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிறைய மல்லிகைப்பூ, அதாவது கட்டின பூ இல்லாமல் உதிரி பூக்கள் கொண்டு வந்து தாயாருக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க. அதாவது ஒரு முழமோ 2 முழமோ உங்கள் வீட்டினுடைய தாயாரினுடைய அளவை பொறுத்து மாலையாக போட்டுட்டு மீதி பூக்கள் இருக்கும் இல்லையா, அந்த பூவால் தாயாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. எதால் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னாக்கா, பரமசிவன் வந்து பார்வதிக்கு உபதேசம் செய்த அஷ்டோத்திரங்கள் இருக்குது. ஓம் பிரகிருத்தியே நமஹா விக்ருத்தியே நமஹா அப்படின்னு நம்முடைய சேனலில் நிறைய முறை நான் சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் ப்ளே பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். படிக்க தெரியாதவர்கள், படிக்க தெரிந்தவர்கள் வந்து அந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப சிறந்தது. அதனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மல்லிகை பூக்களால் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இப்படி செய்வதின் மூலமாக சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் ஏற்படும். இப்போ நாம் கோமாதாவிற்கு வைத்ததோ சுக்கிர பகவானினுடைய அந்த ஒரு சுக்கிர பகவானினுடைய தானியம் என்று சொல்லப்படுகின்ற மொச்சை. அதே மாதிரி நாம் இங்கே தாயாருக்கு பூஜை பண்ணுறது சுக்கிர பகவானுக்கு உண்டான வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய வாசனை வருகின்ற மல்லிகைப்பூ. இந்த மல்லிகை பூவில் 2 அம்சங்கள் இருக்குது. ஒன்று வாசனை வரும், இன்னொன்று வெண்மை நிறத்தில் இருக்கும். இது எல்லாமே சுக்கிர பகவானுக்கு உண்டானது. அந்த சுக்கிர பகவானினுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு நாம் இதை வந்து பூஜை பண்ணுறோம். டைரெக்டாக சுக்கிர பகவானையே நம்ம பூஜை பண்ணிடலாமே. சுக்கிர பகவானுக்கு கொண்டு போயிட்டு இந்த மொச்சையை வந்து சமர்ப்பணம் பண்ணிவிட்டு இந்த மலர் மாலையை சூட்டி சுக்கிர பகவானுக்கு நாம் கொஞ்சம் மலர்களை சமர்ப்பணம் செய்தால் போதுமே அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். ஆனால் இந்த பூஜையில் இருக்கக்கூடிய சூக்ஷமம் அதுதான். இந்த மொச்சையை வந்து நாம் முளை கட்டுகின்றோம். முளை கட்டும்போது திரிதளம் அப்படின்னு சொல்லுகின்ற இரண்டு வந்து அதில் இருக்கும். அந்த இரண்டையும் பிளந்து கொண்டு அந்த உயிராகப்பட்டது மேலே வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த மொச்சையை நாம் வந்து கோமாதாவிற்கு வைக்கின்றோம். இந்த மொச்சை இந்த மாதிரி நாம் வைப்பதினால அதில் வந்து அந்த பச்சை வண்ணம் என்பது துளிர்த்து மேலே வரும். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் துளிர்விட்டு மேலே வரும். தாயாரின் அனுகிரகம் ஏற்படும். இது ஒரு சூக்ஷமம். இரண்டாவது, மல்லிகை மாலையை அம்பாளுக்கு நாம் அணிவிக்கின்றோம். அந்த மாலையில் நிறைய மலர்கள் என்பது இருக்கும். இந்த மலர்கள் வந்து ஐஸ்வர்யத்தின் அடையாளம். அப்போது அத்தனை மலர்கள் இருக்கக்கூடிய அந்த மாலையை தாயாருக்கு சமர்ப்பணம் செய்யும்போது, மாலை அப்படின்னாலே நம்ம மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். மாலை நாம் வந்து தெய்வங்களுக்கு எப்போ நிறைய சமர்ப்பணம் பண்ணுவாங்க? நல்ல திருவிழா காலங்களில் சிறப்பான பூஜைகள் நடைபெறும் போது சமர்ப்பணம் செய்வாங்க. அதே மாதிரி மனிதர்களுக்கு எப்போ சமர்ப்பணம் செய்வாங்க? சுபகாரியங்கள் நடக்கின்ற சமயத்தில். அப்போ அந்த மாலை அப்படின்னு சொல்லும்போது அது வந்து சுபத்தினுடைய அடையாளம். நாம் தெய்வங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தின் அளவை பொறுத்து ஒரு முழமோ ரெண்டு முழமோ மாலையை வந்து நாம் சமர்ப்பணம் பண்ணுறோம். அதே மாதிரி அந்த உதிரி பூக்கள், மல்லிகை உதிரி பூக்களை வந்து பூ அர்ச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஐஸ்வர்யத்தில் வரக்கூடியது தான். அடுத்து பரமேஸ்வரன் பார்வதிக்கு உபதேசம் செய்த மந்திரம், இவற்றால் நாம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை பண்ண போகிறோம். இதுவும் வந்து ஒரு இன்டைரக்டாக இருக்கக்கூடிய ஒரு சூக்ஷமம், ஐஸ்வர்யத்தை அள்ளித்தருகின்ற ஒரு அற்புதமான சூக்ஷமம். இப்படி தாயாருக்கு நாம் பூஜை பண்ணுறோம். பூஜை பண்ணி முடிக்கும்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பூஜையில் இன்னொரு முக்கிய அம்சம் இருக்குது. நெல்லி தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும். நெல்லிக்கனி, 2 நெல்லிக்கனிகளை வந்து நாம் தீபமாக ஏற்றி வைத்து இந்த பூஜையை ஆரம்பம் செய்ய வேண்டும். அந்த தீபத்தை நாம் பார்த்துட்டே இருக்கணும். அதாவது பூஜை பண்ணும்போது அந்த பூத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, முன்னாலே பூத்திரி செய்து நல்லா நெய்யை வந்து உருக வச்சு ஒரு ஸ்டீல் கிண்ணத்தில் ஊற்றி நெய்யை அந்த பூத்திரியையும் அதில் போட்டுடுங்க. நல்லா நெய்யை வந்து அது அப்சர்வ் பண்ணிக்கும். மறுநாள் நாம் ஏற்றும் போது நின்று எரியும். அது மலை ஏற மாதிரி இருக்குது, இன்னும் அஷ்டோத்திரம் முடியல அப்படின்னா கொஞ்சம் நெய் வந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி தீபத்தில் மகாலட்சுமி தாயார் அருள் புரிகிறாங்க.
இந்த நெல்லி
இப்படி சூக்ஷமமான பூஜையை நாம் 8 வாரம் செய்யும்போது தாயாரின் பரிபூர்ண அனுகிரகம் ஏற்படும். இந்த பூஜையை நீங்கள் காலையில் பண்ணலாம் அல்லது மாலையில் பண்ணலாம், உங்களுடைய விருப்பம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.